முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டு முருகனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களில் மிக முக்கியமானது தைப்பூச திருநாள். தைப்பூச பெருவிழா பழனி தண்டாயுதபாணி கோவிலில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். தைப்பூச திருவிழாவின் போது மட்டும் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் 3-5 லட்சம் பக்தர்கள் கூடுவார்கள். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். பஞ்சபூதங்களும் இறைவனுக்குள் அடக்கம் என்பதை உணர்த்தும் நாளாக தைப்பூசம் விளங்குகிறது. அதனால் இந்த நாளில் சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். ஜோதிட ரீதியாக பூசம் நட்சத்திரம் என்பது சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரமாகும். இது தை மாத பௌர்ணமி நாளுடன் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. முருகப்பெருமான் சிவசக்தி ஐக்கியமான ரூபமாக விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாயிற்று. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தைப்பூசம். தைப்பூச பெருவிழா பழனி தலத்திற்குரிய விழாவாக கருதப்பட்டாலும் உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஏராளமான பக்தர்கள் பால்குடம், காவடி உள்ளிட்டவற்றை ஏந்தி வந்து முருகனை இந்த நாளில் வழிபடுவார்கள். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் பூசம் நட்சத்திரம் இணையும் நாளை தைப்பூச நாளாக கொண்டாடுகிறோம். தைப்பூசம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதற்கு பல புராண கதைகள் சொல்லப்படுவது உண்டு. தைப்பூசத்தன்று காவடி தூக்குவது மிக முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்றாகும். தைப்பூசம் தோன்றிய வரலாறையும் நம்ம பார்க்கலாம். முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்த தரகாசுரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில்தான் வதம் செய்தார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்தி வேலை வாங்கியதும் இதே நாளில்தான். முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் தோன்றி பார்வதி தேவி காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாள்தான் என புராணங்கள் சொல்கின்றன. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கு பொருளை உபதேசம் செய்ததும் இதே நாளில்தான். வள்ளியை திருமணம் செய்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் காட்சி தந்ததும் தைப்பூச நாளில்தான் என சொல்லப்படுகிறது. தைப்பூச திருநாள் சிவன் மற்றும் பார்வதி தேவியுடனும் தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. மார்கழி திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனமாடியதைக் கண்ட பார்வதிக்கு தானும் இதேபோல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டுமென ஆசைப்பட்டு பராசக்தி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடியது தைப்பூச நாளில்தான். சிதம்பரத்தில் சிவன் பார்வதி இருவரும் இணைந்து ஆனந்த நடனம் ஆடியதும் தைப்பூச திருநாளில்தான். முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாளில்தான் என சொல்லப்படுகிறது.
தைப்பூச நாளில்தான் நீர் உருவானதாகவும் அதிலிருந்து உலக உயிர்கள் உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். குழந்தை வரம், திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைப்பதுடன் தைப்பூச தினத்தன்று முருகனுக்கு நடக்கும் பூஜை அபிஷேகங்களை கண்டால் சகல பாவங்களும் நீங்கும், தோஷங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச விரதமிருக்கும் முருக பக்தர்கள் மார்கழி மாதத்திலேயே துவங்கி தொடர்ந்து 48 நாட்கள் விரதத்தை இருப்பார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் வழக்கமும் உண்டு. இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை மட்டுமின்றி பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் குரு பகவானையும் வழிபடுவது அதிக சிறப்பு வாய்ந்ததாகும். தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று 3 வேளையும் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் உள்ளிட்ட பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக ஓம் சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபட வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு பிறகு சந்திரனை தரிசித்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். நாம் அனைவருமே இறைவனால் படைக்கப்பட்ட பொம்மைகள். அவன் ஆட்டுவிக்கும் தன்மைக்கு ஏற்பதான் நாம் ஆட வேண்டுமே தவிர நாம் இஷ்டத்திற்கு ஆட ஆரம்பித்ததால் அவ்வளவுதான். இறைவன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் மேலான தேவர்களுக்கும் முனிவர்கள் ரிஷிகளுக்குமே மிகச் சரியானதாக பொருந்தும். எப்பொழுதெல்லாம் கடவுள் இருப்பதையே மறந்து தேவலோக வாசிகளான தேவர்கள் தாங்கள் தான் பெரியவர்கள், தங்களை மிஞ்சிய சக்தி ஏதும் கிடையாது என்ற நினைப்பில் அளவுக்கு அதிகமாக மமதையில் திளைக்கிறார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு புத்திமதி சொல்வதற்காக மறுபக்கம் ஏதாவது ஒரு திருவிளையாடலை நடத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதும் உண்டு. தேவர்களின் குணநலன்களை நன்கு அறிந்த அசுரர்களும் அவ்வப்போது தேவர்களுடன் போரிட்டு அவர்களை இந்திரலோகத்திலிருந்து துரத்திவிட்டு அதை தாங்கள் கைப்பற்றி ஆட்சி செய்வதுண்டு. தேவர்களோ அசுரர்களை எதிர்க்க துணிவில்லாமல் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். கூடவே தாங்கள் காப்பாற்ற வேண்டுமென்று முதலில் பிரம்மதேவரை அணுகி கதறுவார்கள். பிரம்மாவும் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனை அணுகி ஐடியா கேளுங்கள் என ஒதுங்கிக் கொள்வார். தேவர்களும் வேறு வழியில்லாமல் ஸ்ரீமன் நாராயணனை நாடி அசுரர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காக்க வேண்டும் என்று மன்றாடுவார்கள். ஆனால் ஸ்ரீமன் நாராயணனோ என்னால் எதுவும் செய்ய முடியாது. நீங்களெல்லாம் ஈசனையே நாடி அவரை சரணாகதி அடையுங்கள். அவர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று அவரும் ஒதுங்கிக் கொள்வார். இறுதியில் எம்பெருமான் ஈசனை நாடி தங்களை காத்தருள வேண்டுமென்று சரணடைவார்கள். வேறு வழியில்லாமல் ஈசனும் தேவர்களை காத்தருள திருவிளையாடலை நடத்தி சுபம் போட்டு முடித்து வைப்பார். தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வழங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம். அந்நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு அவரருள் பெறுவோம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லக் கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோர்க்கு மேவ வராதே வினை.